Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து போன வெள்ளிக்கிழமை vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வீடியோ போட்டே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நாளுக்கு மேலே ஆகுது. எல்லாரும் எப்படி இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுங்க. வீடியோ போடாததுக்கு ஒரு சில காரணங்களால நான் வீடியோ வந்து போடவில்லை. வீடியோவும் பார்த்தீங்கன்னா எடுத்தே கொஞ்ச நாள், ரொம்ப நாள் ஆகுது. வீடியோவே வந்து எடுக்கவே இல்லை, ரொம்ப நாள் ஆச்சு. சரி, ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸ்ல வந்து ஏன்க்கா வீடியோ போடலன்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அதில் சரி இன்னைக்கு வந்து சரி வீடியோ கொடுத்துடலாம், எல்லாம் ஒரு சில பேர் ஏன் வீடியோ போடலன்னு கேட்குறாங்கன்ட்டு இன்னைக்கு வீடியோ வந்து போடுறதுக்கு மனசை கொஞ்சம் தைரியப்படுத்திட்டு இன்னைக்கு வீடியோ போடலான்னு சொல்லிட்டு வீடியோ வீடியோ போட ஸ்டார்ட் பண்ணிடலாமேன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். போன வெள்ளிக்கிழமை வந்து சுக்கிர ஓரையில வந்து பூஜை பண்ணியிருந்தேன். பூஜை பண்றதுக்கு முன்னாடியே வந்து வீடியோ எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே தான் வீடியோ எடுத்திருந்தேன். அதுக்கப்புறம் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோவே எடுத்திருந்தேன். ஆஹ் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு பஞ்சகவ்ய விளக்கு பூஜையெல்லாம் எல்லாம் முடிச்சுட்டு ஏழு மணிக்கு மேலே தான் சமையல் வேலையை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வீடியோ ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப thanks சொல்லணும்னு நினச்சிருந்தேன். சனிக்கிழமை போன சனிக்கிழமை வந்து என்னோட பர்த்டேக்கு வந்து இவ்வளோ பேர் விஷ் பண்ணுவீங்கன்னு நான் நினைக்கவே இல்லை. எல்லாருமே வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு இந்த வருஷம் தான் இவ்வளோ பேர் வந்து எனக்கு விஷ் பண்ணது ரொம்பவே சந்தோஷமா இருந்தது. ஆஹ் கோவிலுக்கு போகல, ட்ரெஸ் எடுக்கல, இருந்தாலும் பார்த்தீங்கன்னா எனக்கு உண்மையிலேயே எனக்கு இந்த பிறந்த நாள் வந்து எனக்கு மறக்க முடியாத பர்த்டேன்னு சொல்லுவேன். அது இல்லாமல் வீடியோ கால் பண்ணி வேற விஷ் பண்ணியிருந்தாங்க. சரளா சிஸ்டர், ராஜலட்சுமி அக்கா, அவங்க ராஜலட்சுமி அக்காவோட ஹஸ்பண்ட் ஆன அண்ணாவும் வந்து விஷ் பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. விஷ் பண்ண எல்லாருக்குமே பெரிய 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 thanks சொல்லிக்கிறேன். பிறந்த நாளுக்கு ரொம்ப ஸ்பெஷலெல்லாம் எதுவுமே கிடையாது. எப்பவுமே எதுவுமே நாங்கள் பண்ண மாட்டோம். அன்னைக்கு வந்து கோவிலுக்கு போயிட்டு வரோம். மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற எதுவும் இல்லை. அதுவும் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு கூட போக முடியல. இருந்தாலும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான வருஷமா இருந்து இன்னைக்கு வந்து போ இந்த வருஷம் எனக்கு போச்சு. ஏன்னா அவ்வளோ பேர் விஷ் பண்ணியிருந்தீங்க. அந்த ஒரு ஒரு கமெண்ட்ஸும் பாக்குறப்பவே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா நாளும் மாதிரி தான் எனக்கு பிறந்த நாளும் வந்து போச்சு. ஆஹ் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சமையல் வேலை முடிச்சுட்டு ஐயப்ப சாமிக்கும் படைக்கிறதுக்கு வந்து பசங்க லஞ்சு செய்யறப்பவே பார்த்தீங்கன்னா செஞ்சு முடிச்சுட்டேன். சாமிலாம் வந்து படைச்சு முடிச்சுட்டேன். நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு ஐயப்ப சாமி போட்டோ வச்சு நீங்க படைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. என்கிட்ட ஐயப்ப சாமி போட்டோ இல்லை, அதனால அஸ்வின் வரைஞ்ச போட்டோவை தான் வச்சு பூ வச்சு அந்த மாதிரி வந்து படைச்சிட்டு இருக்கோம். ஆஹ் வீடியோ போடாததுக்கு வந்து காரணம் சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. எதனாலன்னு பாத்தீங்கன்னா நிறைய வீடியோல வந்து நாய்க்குட்டிங்க வந்து காமிச்சிருப்பேன். நாலு நாய்க்குட்டி, அதுல வந்து மூணு வந்து இறந்து போச்சு. நான் கூட பனி நாள்ல தான் ஏதோ உடம்பு சரியில்லாம போகுது, சரியாயிடும் சரியாயிடும்னு சொல்லிட்டு இருந்தோம். நான் வந்து திருப்பதி போயிட்டு வந்ததுல இருந்து சொல்லிட்டு இருந்தேன். ஒரு வீடியோல கூட சொல்லியிருந்தேன் உடம்பு சரியில்லாம இருக்கு, ஓரளவுக்கு பரவாயில்ல ஊசி போட்ட பிறகுன்னு சொல்லியிருந்தேன் பாத்தீங்களா. அதுக்கப்புறம் அந்த உடம்பு சரியில்லாத வந்து சாப்பிடவும் இல்லை, சரியா இதாகவே இல்லை. நாங்களும் வந்து ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தோம்.
ஏதோ பார்வோ வைரஸாம், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு சீக்கிரம் வந்து சரியாகாதான். ஏதாவது ஒரு பத்து நாய்க்குட்டியில ஒரு நாய்க்குட்டி மட்டும் தான் பிழைக்குமா, மீதி வந்து இறந்துருமா அந்த வைரஸ் வந்து அட்டாக் ஆனாலே. அந்த மாதிரி வந்து ஒரு ஒரு நாய்க்குட்டிக்கு வந்து அப்படியே பரவி பரவி பார்த்தீங்கன்னா மூணு நாய்க்குட்டி வந்து இறந்துருச்சு. ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு நாளா ஒரு ஒரு நாய்க்குட்டி வந்து இறந்துருச்சு. என்னோட பிறந்த நாள் அன்னைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நாய்க்குட்டி வந்து இறந்துச்சு. அந்த கஷ்டத்துலேயே பார்த்தீங்கன்னா நான் கோவிலுக்கும் போகல, எதுவுமே போகவே இல்லை. அதுக்கப்புறம் வந்து மூணு நாய்க்குட்டி இருந்தது. ஒன்று ஒன்றுக்கும் பார்த்தீங்கன்னா அதே மாதிரி உடம்பு சரியில்லாம தான் இருந்தது. நாங்களும் வீட்டுக்கு வாசலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா யூரின் போவோம், மோஷன் போவோம் மட்டும்தான் போகும். மற்றபடி பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளதான் இருந்தது. அந்த வைரஸ் எப்படி வந்து அட்டாக் ஆச்சுன்னு தெரியல. அது இல்லாமல் வயிற்றுல வந்து நீட் நீட்டு புழு நல்லா நீட்டி நீட்டா இருந்தது. அந்த மாதிரி வாயாலையும் வந்தது, மோஷன் போறப்பலையும் வந்தது. அதனாலே வந்து அதுக்கும் வந்து மா மருந்தெல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணெல்லாம் பொங்கி ஒரு மாதிரியா ஆயிடுச்சு. சாப்பாடு கூட சாப்பிடவே இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சிரஞ்சியால தான் அந்த இளநீர் தண்ணி, அதுக்கப்புறம் பால் வந்து கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற எதனா கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சிரஞ்சாலே பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் வந்து சாப்பாடு கொடுத்துருந்தேன். ஹாஸ்பிட்டலுக்கு அப்படியே கூப்பிட்டு போய் ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு இது ஒரு டைம் ஒரு அது மாதிரி கூப்பிட்டு போய் பார்த்தீங்கன்னா என்னால் வீடியோ போடுறதுக்கே டைம் இல்லை. அதனால தான் வந்து வீடியோ போடவே இல்லை. இவெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வந்து போன வெள்ளிக்கிழமை எடுத்த வீடியோ. அப்போல்லாம் வந்து இருந்தாங்க. இந்த ஒரு வாரத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒருத்தவங்க ஒருத்தவங்களாம் வந்து இறந்துட்டாங்க. அவங்க அம்மா வந்து ஒரு பத்து நாள் தான் வந்து பால் கொடுத்துருக்கோம் குட்டி போட்டு. அதுக்கப்புறம் பாலே கொடுக்கறது இல்லை. அதுக்கு ஏதோ ஒரு அலர்ஜி மாதிரி வந்துருச்சுன்னு சொல்லிட்டு பால் கொடுக்கல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தான் வந்து பால் காய்ச்சி இந்த மாதிரி கொடுத்துட்டு இருக்கேன். அது பசி எடுக்கிறப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நைட்டு மூணு மணிக்கு ஆஹ் காலையில கதவு திறந்து வந்தோடனே பால் அது கொடுத்துடணும். அப்பனாதான் வேலை செய்ய முடியும். மற்றபடி பார்த்தீங்கன்னா கத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி பால் கொடுத்துட்டு தான் அடுத்த வேலையை செய்ய ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ அவங்க வீட்டில் இல்லாம அப்படியே வீடே பார்த்தீங்கன்னா விரிச்சோன்னு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவங்க இருந்ததெல்லாம் வந்து ஞாபகமா அப்படியே கஷ்டமாவே இருக்கு. இப்போ ஒருத்தவன் மட்டும்தான் இருக்கான். அவன் கூட வந்து சேர்க்காம அவனை வந்து தனியாக தான் வச்சிருக்கோம். ஏன்னா அந்த வைரஸ் வந்து அட்டாக் ஆகிட போகுதுன்னு சொல்லிட்டு அவனை வீட்டுக்குள்ளேயே வந்து வச்சிருக்கிறதுனால அவனுக்கு வந்து கொஞ்சம் இதுவும் ஆகாம இருக்கு. ஆனால் ட்ரீட்மெண்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா கூட்டு போய் ஊசி போட்டுட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஆஹ் அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் மதியத்துக்கு மேலே வந்து மிளகா செலவுக்குலாம் மிளகாத்தூள் அரைக்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை வந்து காய வைக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன்.
அதை தான்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த நாய்க்குட்டிக்கு அதை பேசிட்டே இருந்தால் நான் அழுதுகிட்டே தான் இருப்பேன். அதுக்காக பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ இதை வந்து பேச ஆரம்பிச்சுக்கலாம். நிறைய பேர் வந்து மிளகாத்தூள் அரைக்கிற வீடியோ வந்து கேட்டிருந்தீங்க. நான் ஏற்கனவே வந்து வீடியோ வந்து கொடுத்துருக்கேன். அதனால பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் என்னென்ன போட்டு அரைப்போம், ரொம்ப ஸ்பெஷலாலாம் நிறையெல்லாம் போட மாட்டோம். எங்கள் மாமியார் வந்து இந்த மாதிரி தான் அரைப்பாங்க. அந்த மாதிரி தான் வந்து நான் அரைப்போம். நாங்கள் நாங்கள் வந்து ரொம்ப காரம் அதிகமாக நாங்கள் சாப்பிட மாட்டோன்றதுனால அரை கிலோ மிளகாவுக்கு வந்து ரெண்டரை கிலோ மல்லி போடுவோம். மற்ற பொருள்லாம் வந்து மிளகு, ஜீரகம் அந்த இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நூறு நூறு போடுவோம். மற்றபடி வேற எதுவுமே நாங்கள் சேர்க்க மாட்டோம். இந்த பொருள் மட்டும் தான் சேர்த்து அரைப்போம். இதுவே வந்து சாம்பார், சிக்கன் குழம்பு, மட்டன் குழம்பு எல்லாத்துக்குமே வந்து சேர்த்துப்போம். ரொம்பவே நல்லா இருக்கும். எங்கள் வீட்டில் நிறைய பேர் வந்து ரெண்டரை கிலோ மல்லி அரை கிலோ மிளகாக்குன்னு நினைப்பீங்க. எங்கள் வீட்டில் காரம் சாப்பிடாததால பார்த்தீங்கன்னா நாங்கள் ரெண்டரை கிலோ தான் வந்து போடுவோம். எங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் தான் ஒரு கொஞ்சம் ஆளுங்களுக்கெல்லாம் சமைக்கிறோன்றதுனால பார்த்தீங்கன்னா ஒரு மூணு மாதம் தான் காரம். மூணு இல்லைன்னா ரெண்டரை மாதத்துக்குள்ளதான் வந்து அதுக்குள்ளேயே வந்து காலி ஆகிடும். மிளகா செலவு நாங்கள் வந்து வாங்கிட்டு வந்த நேரமா என்னன்னு தெரியல, வெயிலே வந்து காயவே இல்லை. இந்த மாதிரி நான் எந்த டைமும் பார்த்தீங்கன்னா மிளகா செலவு வந்து நான் காய வச்சதே கிடையாது. நான் எடுத்துட்டு போய் வெய்ய காயமா காய காலையில வந்து வெயில் வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வெயிலே அதுக்கப்புறம் மூடிடும். எடுத்துட்டு போய் காய வச்சோடனே மூடிடும். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு நாளா காய வச்சு எடுக்கிறேன். இன்னும் பார்த்தீங்கன்னா காஞ்ச படை இல்லைன்னு அரைக்கவே இல்லை, அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் கொஞ்சம் ஸ்நாக்ஸ் மாதிரி செஞ்சு கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு காலிஃபிளவர் சின்னதா மட்டும் இருந்தது, அதை சரி போட்டு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி போட்டு கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன். நான் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் அந்த காலிஃபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் போடுறதுக்கு வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா போட்டு கார்ன்ஃபிளவர் மாவு, அரிசி மாவு, கொஞ்சமா உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட், மற்றபடி பார்த்தீங்கன்னா வேற எதுவும் சேர்க்க மாட்டேன். இது மட்டும் போட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம். அவங்க ஸ்கூல் விட்டு இன்னும் வரவே இல்லை, சரி கொஞ்ச நேரம் ஊறட்டும் அப்படின்னு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இந்த கவர் வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் கவர், இந்த கேரி பேக்லாம் பார்த்தீங்கன்னா இது வந்து அடிக்கடி திறந்து திறந்து எடுக்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இதை கட் பண்ணி வச்சுட்டு அந்த ஓட்டை வழியாக எடுத்துக்கலாமேன்றதுக்காக அதை வந்து ரெடி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். கேரி பேக் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த அட்டைப்பொட்டி ஃபுல்லாக வந்து இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா அடிக்கடி எடுக்கிறது கஷ்டமா இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கலான்றதுக்காக இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து ஈஸியாக எடுக்கலாம். பசங்க வந்து எடுக்கிறது ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணி வச்சுட்டேன். அதை ரெடி பண்ணி வச்ச உடனே பசங்களை வந்து ஸ்கூல் விட்டு வந்துட்டாங்க. சரி அவங்களுக்கு வந்து போட்டு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தேன். அஜிஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சிக்ஸ்டி ஃபைவ் வந்து காலிஃபிளவர் சிக்ஸ்டி ஃபைவ் ரொம்ப பிடிக்கும். நாங்கள் வந்து இந்த நான்வெஜ் சாப்பிட்டே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அவனுக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி இதை போட்டு கொடுத்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு போட்டு கொடுத்தா போட்டு ஸ்கூல் விட்டு வந்ததும் பார்த்தீங்கன்னா அம்மா காலிஃபிளவர் சிக்ஸ்டி ஃபைவா அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுட்டு ஃபுல்லாவே அவங்க அப்பா கூட வைக்கவே இல்லை. அவங்க ரெண்டு பேருமே வந்து சாப்பிட்டு முடிச்சாங்க. ஏன்னா இப்போதான் வந்து தை மாசம் வருது, காலிஃபிளவர் இப்போதான் வந்து சீசன். அதை கிடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நம்ம சாப்பிட்டுக்கணும். கடையில வாங்கி சாப்பிட்றத விட நம்ம வீட்டில் வந்து இந்த மாதிரி நார்மலா வந்து இஞ்சி பூண்டு paste, chicken sixty five masala, cornflour மாவு, அரிசி மாவு, மற்றபடி பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து நம்மளே போட்டு சாப்பிட்டுக்கலாம் வீட்டிலே. கடையில வாங்கி கொடுத்தா நல்லா கலர் கலர் பொடி போட்டு நல்லா கலரே வந்து ஒரு மாதிரியா இருக்கும் பாக்குறதுக்கு. எங்களுக்கு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டாதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். பச்சை வெங்காயத்தோட பசங்க வந்து சாப்பிடுவாங்க, அந்த மாதிரி சாப்பிட்டாதான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு. அடுத்ததான் சண்டே போல ஒரு ஃபங்க்ஷன் வந்து கிளம்பியாச்சு. இதுதான் வந்து விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு. யாரெல்லாம் வந்து விழுப்புரம் பஸ் ஸ்டாண்டு வந்து வந்திருக்கீங்க, விழுப்புரம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கு எங்க போறோம்னு பாத்தீங்கன்னா ஒரு யூடியூபர் வீட்டு கல்யாணத்துக்கு தான் போறோம். யூடியூபர் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்லாம் கிடையாது, அம்மா ஊரு தான். ஆஹ் எனக்கு வந்து வீடியோ பார்த்து தான் கமெண்ட் பண்ணியிருந்தா. எனக்கு ரொம்ப எதனா ஒன்னா எதனா ஒன்று நம்ம டவுட் வேணும்னா மானிட்டேஷன் ஆகுது அந்த மாதிரி விஷயத்துக்குலாம் டவுட் கேட்கறதுனா உடனே வந்து எந்த டைம் பார்க்காம எங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ற ஒரு பர்சன் வந்து ஆஹ் மோகன் ப்ரோ வந்து அவரோட கல்யாணத்துக்கு தான் வந்து போயிருந்தோம். இவர் வந்து பாத்தீங்கன்னா மிஸ்டர் ஸ்கேரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேனல் வந்து ரன் பண்ணிட்டு இருக்காரு. அவரோட சேனல்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த பேய் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னா அவரோட வீடியோல வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோலாம் வந்து போட்டுட்டு இருப்பாரு. அவரோட கல்யாணத்துக்கு தான் அம்மா வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் வந்து மண்டபத்துக்கு வந்து போயிருந்தோம். மண்டபம் வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூரமா இருக்கும். அதனால ஒரு ஏழு ஏழரை மணிக்கு மேலதான் வந்து பொண்ணழைப்பு அதெல்லாம் வந்து நடந்திருந்தது. பொண்ணழைப்புலாம் பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருந்தது. அதெல்லாம் வந்து வீடியோ எடுக்கவே இல்லை. சார் மண்டபத்துக்கிட்ட வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டே இருந்தேன். கடைசியில சாப்பிட்டு வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா பொண்ணழைப்பு வந்து அந்த அழகா வந்து டான்ஸ் எல்லாம் பண்ணி சூப்பரா வந்து வந்துட்டாங்க. அது வந்து என்னால வீடியோ வந்து எடுக்க முடியல. ஆஹ் பொண்ணு மாப்பிள்ள வர்றதுக்குள்ள பாத்தீங்கன்னா அதுக்குள்ள போய் சாப்பிட்டு வந்துடலாம் அப்பா வந்து சொன்னாரு. சரி சாப்பிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டேஜ்ல போய் கிஃப்ட் வந்து கொடுத்துட்டு அப்படியே ஃபோட்டோவுக்கு போஸ்ட் கொடுத்துட்டு அப்படியே வந்து இறங்கி கிளம்பி வந்துட்டோம். ரெண்டு பேருமே நானும் அவரும் வந்து போகலான்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவரு ஒரு ஃபங்க்ஷன் வந்து போகிற மாதிரியா இருந்தது. அதனால நானும் அஸ்வின் மட்டும் தான் போயிருந்தோம். அவர் வந்து இருந்தாருன்னா வந்து நிறையா வந்து வீடியோ எடுத்திருப்பாரு. அஸ்வின் வந்து வீடியோ எடுத்ததால பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா வந்து வீடியோ எடுக்கல, கொஞ்சம் கொஞ்சமா தான் வந்து எடுத்திருந்தான். இருங்கக்கா அதுக்குள்ள போகாதீங்க, சிம்பிளி சரத்துன்னு சொல்லிட்டு யூடியூபர்ஸ் எல்லாம் வராங்க, அது வந்து நீங்க விளாக்ல வந்து ஷேர் பண்ணலாம், அதெல்லாம் எடுத்துட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தான். நான் வந்து பாத்தீங்கன்னா நானும் அஸ்வின் தான் வந்திருந்தோம். நைட்டுக்குள்ள வந்து வீட்டுக்கு போய் சேரணுன்றதுனால பாத்தீங்கன்னா சீக்கிரமா நான் கிளம்புறப்பா அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டேன். டெக்கரேஷன்லாம் வந்து நல்லா சூப்பரா வந்து பண்ணியிருந்தாங்க. நான் உள்ள போறப்பே வந்து அஸ்வினை எடுடான்னு சொல்லியிருந்தேன். இல்லம்மா நான் வரப்ப எடுக்கிறமா அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து எடுக்கவே இல்லை. லாஸ்ட் வரைக்கும் பாத்தீங்கன்னா இன்னும் சூப்பரான வீடியோ எல்லாம் வந்து எடுக்கவே இல்லை. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறேன். கற்பக சிஸ்டர் வந்து அவங்களோட பூஜை ரூம் வந்து வீடியோல வந்து ஷேர் பண்ண சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அவங்க ஒரு ஒரு நாளும் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு பூஜை வந்து பண்ணுவாங்க போல இருக்கு. டெய்லியுமே வந்து எனக்கு வந்து ஷேர் பண்ணுவாங்க. நான் வந்து இன்னைக்கு இந்த பூஜை பண்ணேன், நேத்து வந்து இந்த பூஜை பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுவாங்க. அவங்களோட பூஜை ரூம்ல பாத்தீங்கன்னா எல்லா சாமியுமே பாத்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அவங்க பூஜை ரூமே பாக்குறதுக்கு நல்லா பழமை வாய்ந்த பூஜை ரூம்ல மங்களகரமா சூப்பரா இருக்கும், நல்லாவே இருக்கும் பாக்குறதுக்கு. உண்மையிலேயே சிஸ்டர் நல்லா இருக்கு சிஸ்டர், கற்பகம் சிஸ்டர் ரொம்ப சூப்பரா வந்து பூஜை எல்லாம் பண்றீங்க. அடுத்ததா வந்து ஒரு கமெண்ட்ஸ் வந்து பாத்துக்கலாம். இந்த கமெண்ட்ஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தாறு பேர் வந்து லைக் பண்ணியிருந்தீங்க. இதை வந்து இந்த நிறைய பேர்கிட்ட ஷேர் பண்ணுங்கக்கா அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஜானகி சிஸ்டர் வந்து சிஸ்டர் ஆய் சிஸ்டர், நான் பிரம்ம முகூர்த்த பூஜை வழிபாடு நாற்பத்தி எட்டு நாட்கள் கடும் பக்தியுடன் செய்தேன். மூணு வருட முயற்சி செய்தும் கிடைக்காத பலன் நாற்பத்தி எட்டு நாளில் நடந்தது. நான் நிலம் வாங்கி நாற்பத்தி எட்டாவது நாள் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்து வியந்த உண்மை இது தோழி, இது அனைவருக்கும் பகிருங்கள் ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. உண்மையிலேயே பாத்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாருமே வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி அவங்களோட அனுபவங்களை ஒண்ணு ஒண்ணா சொல்றப்ப பாத்தீங்கன்னா எனக்குமே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நினைச்சா கண்டிப்பா வந்து நினைச்சதை வந்து நிறைவேற்றி கொடுக்கும் பிரம்ம முகூர்த்த பூஜை. எல்லாருமே வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சதை நிறைவேற்றிக்கலாம் அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பண்ணா. அதனாலதான் நான் வந்து நிறைய பேர்கிட்ட சொல்றது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி எல்லாரும் வந்து பயன்பெறணும்னு சொல்லிட்டு சொல்லுவேன். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.